வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு குலோப் ஜாமுன் வந்து எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. அதே மாதிரி பாக்கெட்டில் வாங்கின மாவு தான். அதில் பாருங்கள், ஒன் செவன்ட்டி கிராம் இருக்கா? ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிராம் இருக்குது. அதுக்கு வந்து நானூறு கிராம் நான் சுகர் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளர் வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். அரை கிலோலேருந்து ரெண்டு கிளாஸ் மட்டும் போடுறேன் நான். போட்டு நானூறு கிராம் சுகர் ஆச்சு இது. அதுக்கு வந்து ஒன்றரை கிளாஸு தண்ணி விட்டுக்கிறேன். அது கூட ஊற்றிடாதீங்க, கரெக்டாக ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதித்ததுக்கு பிறகு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் அந்த ஜீராவை நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் அது ஊறுறதுக்கு. ரொம்ப தண்ணியாக வச்சிட்டிங்கனாலும் போட்ட உடனே ஊறி பொத பொதனாகி எடுக்கும்போது கூழ் மாதிரி உடஞ்சி உடஞ்சி வந்துடும். அதனால் வந்து ஜீரா காய்ச்சறது ரொம்ப கரெக்டாக காய்ச்சணும். அதுக்காக தான் ரொம்ப திக்காக காய்ச்சினாலும் அது ரொம்ப இனிப்பாக இருக்கும் ஒரு மாதிரி. அதனால் ஒன்றரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சு அதை வந்து நான் எடுத்து ஆற வச்சுக்கலாம். வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். நீங்கள் அதில் காய்ச்சறதுலேயே வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் மாற்றிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இதில் தான் குலோப் ஜாமுன் பொரிக்க போகிறேன். அதுக்காக ஊற்றிட்டு இப்போ மாவை பிசைஞ்சிக்கலாம். பால் வந்து ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி காய்ச்சின பாலாக இருக்கணும். ரொம்ப திக்கான பாலாக இருக்கக்கூடாது. அந்த பாக்கெட்டை பிரித்து கொட்டி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை சேர்த்துக்கோங்க. கடகடன்னு ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றணும். விரலை வந்து அழுத்தியே வைக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி தான் வச்சு பெசரணும். அந்த அஞ்சு விரலும் படணும், அழுத்தக்கூடாது. ஆனால் அப்படியே சுற்றி விட்டு மெதுவாக சாஃப்டாக உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாலில் வந்து தண்ணி ஊற்றி கலந்து ப காய்ச்சின பால் தான். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கூட நீங்கள் ஊற்றி கா டீக்கு போடுவோம்ல, டீ போடுறதுக்கு காய்ச்சிற மாதிரி அந்த பால் அளவு இருக்கணும். அது மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ மெதுவாக கைப்படாமல் தேய்க்காமல் அழுத்தாமல் அப்படியே பாருங்கள் எப்படி உருட்டுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெதுவாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பாக்கெட் எவ்வளோ வந்திருக்கு அதை வந்து எடுத்து வச்சுட்டு அது கொஞ்சம் நெய் எடுத்து தொட்டுக்குவோம். உருட்டுறதுக்காக கொஞ்சம் நெய் தொட்டுக்கலாம். அது அடி இதாக இருக்கனால கொஞ்சம் கட்டியாக இருக்குது நெய். அதை வந்து கையில் நெய் தேய்ச்சிட்டு, இல்லை எண்ணெய் கூட தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு அப்படியே அழுத்தக்கூடாது, ஆனால் உருட்டணும், வெடிப்பு இல்லாமல் உருட்டணும். இது வந்து நான் அழுத்தலை, ஆனால் லைஸாக தான் உருட்டுறேன். நல்லா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி வெடிப்பு இல்லாமல் உருட்டி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளங்கையில் வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக உருட்டினாலே அழகாக வெடிப்பு இல்லாமல் உருட்டே வந்துடும். இது மாதிரி உருட்டி எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது கால் லிட்டர் எண்ணெய் இருந்தாலே போதும். அழகாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். சன்ஃப்ளவர் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு சிலர் நெய்யிலே பொரிப்பாங்க, நீங்கள் அது மாதிரி பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிக்கலாம். நான் இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுக்கிறேன். அப்போ அந்த நெய்யில் பொரித்த மாதிரி வாசம் இருக்கும். ரொம்ப நெய்யிலே பொரித்தாலும் அது ஒரு மாதிரி திகட்டும். இப்படி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப எண்ணெய் வந்து புகை வர மாதிரி காயக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருக்கணும். ரொம்ப புகை வர மாதிரி காய வேண்டாம். ரொம்ப காயாமல் இருந்தாலும் கரையிற மாதிரி வெ வெடிப்பு வந்துடும். நல்லா காஞ்ச உடனே போடுங்க. போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிடாதீங்க, சிம்மில் ரொம்ப சிம்மிலையும் வச்சிடாதீங்க. மீடியமாக வச்சு மெதுவாக அப்படியே ஒரு ஆறு ஆறாக போட்டு, ஏன்னா எண்ணெய் கம்மியாக வச்சுருக்கோம், பத்து கூட போட்டு எடுக்கலாம். பத்து பத்தாக கூட அப்படியே மெதுவாக அப்படி செஞ்சிங்கன்னா அது உருண்டு உருண்டு வந்துடும். அவ்வளோதான். அது மாதிரியே ஒட்டாமல் உருட்டி விட்டு கொஞ்சம் எண்ணெய் சூடாகணும், அதனால் கொஞ்சம் ஒட்டிடுச்சு. அப்பப்போ ஸ்டவ்வை குறைச்சி கூட்டி வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா கலர் ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் பொறுமையாக பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி இது செய்கிறது, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு தடவை போடுற மாதிரி இருக்கும். ஒரு பாக்கெட்டுக்கு முப்பத்தி மூணோ என்னமோ வந்தது. அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்டவ்வை குறைச்சிக்கோங்க. அது மட்டும்தான் முக்கியம். பார்த்து பார்த்து செய்யுங்க. செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியானா. அதே மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிச்சிக்கோங்க. பாருங்கள், உள்ளே எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. நான் இதையே சாப்பிட்டேன், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுட்டு அந்த ஆறுன ஜீராவில் ஃபுல்லாக பொரித்து எடுத்ததை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். பொரித்து எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. இப்போ அதில் சேர்த்துட்டு நல்லா அமுக்கி விட்டு மூடி வச்சிடலாம். பிள்ளைங்க காலையில் நம்ம சமையல்லாம் முடிச்சுட்டு செஞ்சு வச்சோம்னா பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நல்லா ஊறி இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் ஊறிச்சுன்னா தான் சூப்பராக இருக்கும். நல்லா ஊற விடுங்க. எங்கள் பிள்ளைங்க ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து எடுத்துருவாங்க வந்து. அதனால் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனோடனே செஞ்சு வச்சோம்னா நல்லா அது ஊறி சூப்பராக ஊறி இருக்கும். எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். வச்சு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க.